Hi guys, welcome our channel. வாங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு விலாக் தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, நாங்கள் இப்போ சூப்பராக கிளம்பி ஒரு இடத்துக்கு ரெடி ஆகிட்டு காலையில் இப்போது டைம் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மணி இருக்கும். எல்லாருமா கிளம்பி போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக இப்போதைக்கு நானும் என்னோடய ஆத்துக்கார், அப்புறம் வந்து என்னோடய அக்கா, அவ்வளோதான். நாங்கள் ஒரு நாலு பேர் மட்டும்தான் இருக்கோம் இப்போதைக்கு. அம்மா வீட்டுக்கிட்ட போயிட்டு மற்றவங்களெல்லாம் பிக் பண்ணிக்கிட்டு அப்படியே ஒரு சூப்பரான இடத்துக்கு கிளம்பி போயிட்டுருக்கோம். இன்றைக்கி டே வந்து நிஜமாலுமே செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ப மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த இடத்துக்கு சம்மர் வெக்கேஷன் போயிருந்தீங்களா இல்லையா, இதுக்கு முன்னாடி போயிருக்கீங்களா இல்லையான்னு மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். இப்போ பெட்ரோல் போட்டுட்ருக்காங்க, வண்டிக்கு டீசல் ஃபில் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம அந்த கேப்பில் இருக்கிறதெல்லாம் பேசிகிட்ருப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மூவிங்லாம் பார்த்துட்ருப்போம். அப்படியே உண்மையிலேயே அந்த டே வந்து எனக்கு மறக்க முடியாத டேவாக தான் இருந்துச்சு. சூப்பராக போச்சு. இப்போ பாருங்கள், வண்டி ஃபில் ஆகிட்டுருக்கு. வந்த உடனே சுண்டல் கொடுத்தாங்க, சுண்டலை சாப்பிட்டுட்ருக்கோம். நான் ஜன்னல் ஓரத்தில் தூக்கி உட்கார வச்சுட்டாங்க. கொஞ்சம் அந்த வெளிச்சம் அப்படி இருக்குது. அது அக்காவோட பையன் விஜித் ஆரேஷ் ஏறிட்டாங்க. வண்டி ஒரே ஃபன்னு தான், ஒரே அமக்கலம் தான், பயங்கரமாக இருந்துச்சு. நான் சுண்டல் சாப்பிட்டுட்ருக்கேன், அவங்களாம் சுண்டல் சாப்பிடல. விடுங்க, அவங்களுக்கு சி என்ன சொல்கிறது, நம்மலாம் வந்து நம்மலாம் மீன்ஸ் சோறு தான் முக்கியம் அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்க வந்து மற்றவங்களாம் என்ன வேணால் பண்ணிகிட்ருக்கணும். என்னோடய ஆத்துக்காரர் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார், நான் மும்முரமாக சுண்டல் சாப்பிட்டுட்டு இருந்தேன். பயங்கரமாக இருந்தது அந்த ஒரே பாட்டு ஃபுல்லாக. நாங்கள் மியூட் போட்டுட்டு நான் இப்போ வாய்ஸ் பேக்ரவுண்ட் கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா வந்து அங்கே ஃபுல்லாக பாட்டு போட்டுட்டு பயங்கர. இப்போ பாருங்கள், அது முடிஞ்சிருச்சு. அடுத்த ரவுண்ட் வந்து அது என்னது பேர், அது பேர் ஜாமுன், குலாப் ஜாமுன்னு சொன்னாங்க. பட் அங்கே வந்தது ப்ரெட் அல்வா மாதிரி வந்துருச்சு. என்கிட்ட கொடுத்தாங்க. சரி நம்மளும் ட்ரை பண்ணுமேன்னு எடுத்தேன். பட் ஆனால் பயங்கர ஆயிலியாக இருந்துச்சு. அது இல்லாமல் டேஸ்ட்டும் அப்படி இருந்துச்சு. பட் ஆனால் நல்லா தான் இருந்தது. அதனால் ரொம்ப சாப்பிட வேணாம்னு கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு மீதியெல்லாம் அப்படியே கொடுத்துட்டோம். பொதுவாக இந்த மாதிரி சேல் ஆகாத ஐட்டம்ஸ் எல்லாம் இந்த மாதிரி இங்கே எடுத்துகிட்டு வந்து தள்ளலாம் சேல் ஆகிடும். எங்கள் அக்கா பொண்ணு ஒரே குஷி ஆகிட்டா. பயங்கரமாக இருந்துச்சு. சாங்கெல்லாம் சும்மா தாறுமாறாக இருந்தது. நல்லா இருந்துச்சு பாட்டு போட்டது. என்னையும் ஆடுறதுக்கு கூப்பிட்டுட்டே இருந்தா. பட் எனக்கு வந்து ஆட பிடிக்கும், பட் அந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்க மாதிரி இல்லை. அதனால் கோபி நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் நான் போகவே இல்லை. நான் பாட்டு அவள் பா அவள் ஆடுறத வந்து சதீஷ் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் பாட்டு ஓகே அப்படின்னு பார்த்துட்டே இருந்தேன். அந்த பக்கம் இருக்கிறது அண்ணி, அண்ணா எல்லாருமே போனோம். ஒரு மூணு ஃபேமிலி இருக்கும் வண்டிக்குள்ளே. பயங்கரமாக இருந்துச்சு. ரொம்ப ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு அப்படியே அமர்க்களம் பண்ணிவிட்டு சும்மா பாட்டெல்லாம் கேட்டு தாறுமாறாக இருந்தது. நடுவில் நடுவில் ஸ்நாக்ஸு, டிஃபன் பார்த்திங்கன்னா உள்ளே தான் சாப்பிட்டோம். இட்லி சட்னி சாப்பிட்டோம். அதெல்லாம் எடுக்கலை வீடியோவில்.
எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சுருக்கமாக தான் எடுத்தோம். அது இதில் என்னென்னா, இன்னும் நாங்கள் தண்ணியில் பயங்கரமாக ஆடணும். அந்த அதெல்லாம் வந்து நாங்கள் எடுக்கவே முடியல. ஏன்னா ஒரு பிளானு பிளான் இருந்துச்சு தண்ணியில் தான் ஆடணும்னு சொல்லி. பட் ஆனால் வந்து வீடியோ கரெக்டாக மேக் பண்ணுற அளவு பிளான் இல்லை. அது வந்து எங்களுடைய அண்ணனோட சின்ன பையன் தீபக். அவன் அவன்கிட்ட ஹாய் சொல்கிறான்னு சொன்னால் அவன் அப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சு அரை தூக்கத்தில் இருக்கிற மாதிரியே பார்த்துட்ருக்கான். எங்கள் வீட்டோட கடை குட்டி, கடைசி குட்டி அவன் தான். நான் இந்த கடைசியில் உட்காந்துட்டு என் ஃபேஸை எப்படி எப்படியோ திருப்பி திருப்பி காட்ட ட்ரை பண்ணுறேன். ம்ஹும். ஜன்னல் பக்கம் இந்த பக்கம் வெயில், அந்த பக்கம் வெயில் அப்படின்னு இருக்குது. அக்கா பொண்ணுக்கிட்ட ஹாய் சொல்ல சொல்கிறேன். அவளை ஹாய் அப்படின்னு சொல்கிறா. அவனை தூக்கி ஹாய் சொல்ல சொல்கிறேன். ஒரு வழியாக வந்து எல்லாத்தையும் கவர் பண்ணி இப்படி அப்படி அப்படி இப்படின்னு திருப்பி திருப்பி எடுக்க முயற்சி பண்ணுறேன். ஆனால் அங்கே பாருங்கள், எங்கள் அக்கா குஷி ஆகிட்டா, பயங்கரமாக குஷி ஆகிட்டா. ஏன்னா வந்து பொண்ணு மட்டும் தனியாக ஆடிட்டு இருந்தாலே என்னை வா வான்னு கூப்பிட்டுட்டு இருந்தா, நான் வரலன்னு சொன்னேன். என்னை கூப்பிட்டா ஆக்சுவலாக நான் வரல. ஆனால் அக்கா பயங்கர குஷி ஆகிட்டா. அவள் கூப்பிட்றா, எல்லாரையுமே கூப்பிட்றா. அங்கே இருக்கிறது எங்கள் அண்ணியோட அம்மா இருக்காங்க, ஆண்டி, அவங்களையும் வா வான்னு கூப்பிட்டா. மாங்காய் வாங்கினாங்க. அந்த மாங்காய் என்ன ஆச்சு, உப்பு மிளகா பொடி பேக்கெட் கொடுத்தாங்க. பிரிக்கிறப்ப மூக்கில் கொட்டிக்கிச்சு. அவள் என்ன பண்ணிட்டா, அக்காகிட்ட பாப்பாகிட்ட கொடுத்தா பாருங்க, மொத்த மிளகா பொடியை கொட்டி கடைசியில் நான் தாங்க அவ்வளோ காரமாக அவ்வளோ. ஆனால் ரசித்து ரசித்து அவள் சொல்லும் போது இப்போ கூட எச்சில் வருது. உங்களுக்கு பிடிக்குமா இல்லையான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உப்பு போட்டு மிளகா பொடி போட்டு மாங்காய் விற்றா எப்படி இருக்கும் சாப்பிட செம்மையாக இருக்கும்ல. அதுவும் ட்ராவலிங் டைம் நினச்சி பாருங்கள். I love it. நல்லா சாப்பிட்டா தான் சோறு தான் முக்கியம். திருப்பியும் இங்க பாருங்க, ஃபைனலாக வந்தாச்சு. எங்கே வந்திருக்கோம்னா ஆற்காடு க்ரீன் தெண்ட என்னது ஆற்காடு க்ரீன் தண்டர் தாங்க நம்ம வந்திருக்கோம். இங்கே தான், இங்கே வந்து ஃபுல்லாக தண்ணிலாம் இருக்கும். பயங்கரமாக அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே எங்கேயாச்சும் போயிட்டு தண்ணியில் விழுந்தாலான்னு முடிவு பண்ணோம். நீங்கள் கேட்கலாம், அது ஏன் சென்னையிலலாம் இல்லாமல் இங்கே தான் போனோமா அப்படி. என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி கொஞ்சம் லாங் ட்ரைவாக இந்த மாதிரி வந்து எல்லாருமா செட்டப்பாக போகிறது தானே சூப்பராக இருக்கும். வீட்டு பக்கத்துலேயே ஏரி இருந்தாலும் ஆறு இருந்தாலும் குளம் இருந்தாலும் பீச் இருந்தாலும் குளிச்சா நல்லாவா இருக்கும். அதனால் ஒரு வழியாக நாங்கள் அங்கே போய் இறங்கிட்டு இங்கே பாருங்க, மூட்டை முடிச்சோட இறக்க வைக்கிறாங்க. பேக் எடுத்துக்கிட்டு இறங்கியாச்சு. ஒரு வழியாக ஒருத்தர் இறங்கியாச்சு. நல்லா சோத்து மூட்டை ரெடி பண்ணியாச்சு. எது எப்படியோ சாப்பாடு ரொம்ப முக்கியம் இல்லையா, அதனால் தயிர் சோறு புளி சோறுன்ட்டு ஒரு வழியாக தாறுமாறாக எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம். எங்கள் அண்ணன் அது சூப்பராக நிற்கிறாரு. இங்கே பாருங்க, தலைவர் தலைவர் திமிங்கலம் இவர் தான் அது. அவ்வளோதான், எல்லோரும் இறங்கியாச்சு. இப்போ ஜாலியாக ஜிம்கானான்னு சொல்லி எல்லோரும் உள்ளே போகிறதுக்காக நின்றுட்ருக்கோம். என்ட்ரன்ஸ் இப்படி தாங்க இருந்துச்சு. நாங்கள் இதான் போனோம். நாங்கள் போகும்போது ஒரு டைம் ஒரு பத்து பத்தரை மணி ஆயிடுச்சு. வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஏழு மணி. ஒரு எப்படி பார்த்தாலும் த்ரீ டூ அண்ட் ஆஃப் ஹவர்லேருந்து த்ரீ ஹவர்ஸ் மேலே ஆயிடுச்சு நாங்கள் போகிறதுக்கு.
இங்கே பாருங்கள், அங்கேருந்து வந்தால் கொஞ்சம் சுரங்கப்பாதை உள்ள போகிற மாதிரி இருந்துச்சு இந்த இடத்துல. சுற்றி இந்த பக்கமும் அந்த பக்கமும். பட் நல்லா இருந்துச்சு நடந்து போக, கொஞ்சம் நிழலாக வெயிலில் இருந்து. அங்கேருந்து நம்ம இப்படி தான் அங்கே உள்ளே வரணும். உள்ளே வந்துட்டு அந்த கார்னரில் போய்ட்டு டிக்கெட் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போனோம். அதை விட இதில் ஒரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னா, டூ ஹண்ட்ரட் ருபீஸுங்க டிக்கெட்டு. இது உண்மையிலே ரொம்பவும் ஒர்த்தான பிளேஸ் தான் என்ன கேட்டால் நான் சொல்லுவேன். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் லீவு முடியறதுக்குள்ளே கூட போயிடுங்க. ஏன்னா வெக்கேஷன் முடிஞ்சிடும், சம்மர் லீவ்லாம் முடியும் இல்லையா? ஸோ அதுக்குள்ளே முடிஞ்சால் நீங்கள் போக ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்சால் போயிட்டு வந்துடுங்க. உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒர்த்தான டே, ஃபுல் டே. அதனால் என்ன கேட்டால் சூப்பர் தாங்க, உண்மையிலே ஒர்த்துங்க. அதனால் நான் என்னை கேட்டால் நான் கண்டிப்பாக இந்த இடத்த ரெஃபர் பண்ணுவேன். சூப்பரான இடம் தான், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் ஒரு ஆளுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸுன்றதால கண்டிப்பாக பத்து பேர் இருபது இருபது பேர் போனாலும் சூப்பராக இருக்கும். அதனால் ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போன டைம் வந்து ஓரளவுக்கு சண்டே சாட்டர்டே சண்டே மாதிரி இல்லாததால் வந்து வீக் டேனால் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது. ரொம்பலாம் ரஷ் இல்லை, அதனால் சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருந்ததுன்னா நமக்கு கொஞ்சம் எல்லா இடத்துலையும் இதுவாக இருக்க மாதிரி இருக்கும். பட் பரவாயில்ல, அதுக்காக ஒரேடியாக வந்து சும்மா காற்று வாங்கிட்டு இருந்துச்சுன்னுலாம் சொல்ல முடியாது. ஆள் நடமாட்டமே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. நாங்கள் வெளிலேருந்து பார்க்குறப்ப அப்படி தான் இருந்துச்சு. உங்களுக்கும் அந்த ஃபீல் ஆயிருக்கும் கண்டிப்பாக. எப்படின்னா நாங்கள் வந்த வழியெல்லாம் பார்த்தா காலியாக இருந்த மாதிரி இருந்ததுல. அப்போது இங்கே பாருங்கள், டோக்கன் நம்ம வாங்கின உடனே இந்த ஸ்டிக் கொடுக்குறாங்க, ஸ்டிக்கர் அவங்களே ஒட்டி விட்டுறாங்க கையில், எல்லார் கையிலையும். இங்கே ஏதோ கோவில் குலதெய்வத்துக்கு கும்பிட்டுட்டு கயிறு கட்டிக்க கும்பிட்றா, என்னது கும்பிட்டு கட்டா கைதை அந்த மாதிரி கும்பிட்டுட்டு கையில் கயிறு கட்டிக்கிற மாதிரி கட்டிக்கிட்டு இருக்கோம். எல்லோரும் கையிலேயே ஒட்டிட்டாங்க. நாங்கள் மொத்தமாக ஒரு பதிமூணு பேர் போனோம்னு நினைக்கிறேன். ஆமாம், அங்கே பாருங்கள், லோக்கல் ட்ரெயின் மிஸ் ஆகிறதுக்குள்ள டக்குன்னு போய் பிடிப்பா சீட்டுன்ற மாதிரி அந்த ட்ரெயினுக்கு போகிறதுக்கு அடித்து பிடிச்சி ஓடணும். ஒரு ஷார்ட்ஸ் கூட நாங்கள் அங்கே போட்டிருப்போம். எல்லார் கையிலையும் ஸ்டிக்கர் ஒட்டி முடிச்சுட்டு. இல்லை இன்னொரு சீக்ரெட் இருக்குது, என்ன தெரியுங்களா? என்ன அந்த சீக்ரெட் அப்படின்னா, டோக்கன் வாங்கினா ஐஸ்கிரீம் ஃப்ரீயாக. பார்த்துக்குங்க, ஒரு டோக்கனுக்கு ஒரு ஐஸ்கிரீம் ஃப்ரீ. அதனால் ஃப்ரீ ஐஸ்கிரீமோட ஜாலியாக நான் ஜிம்கானாவாக இருந்துச்சு. நாங்கள் அந்த வெயிலுக்கு அதுக்கு சூப்பராக குளு குளு ஐஸு அப்படின்னு சொல்லிங்க பாருங்கள். எல்லோரும் கட்டிட்டு அப்படியே ஒரு வீடியோ எடுத்தாச்சு. ஆக்சுவலி எல்லோரும் ஃபோட்டோ எடுக்கிறதா நினச்சேன். அப்படியே ஒரு குட்டி குட்டி செல்ஃபீஸும் இருந்துச்சு. இதோ பாருங்கள், ஐஸு, ஃப்ரீ ஐஸு. எத்தனை டோக்கன் வாங்குறாங்களோ அவ்வளோ ஐஸ் கொடுக்குறாங்க. நம்ம வாண்டுங்க அடங்குவாங்கள்ல ஐஸ்கிரீமை பார்த்தா ஓடிட்டாங்க கடையை முன்னாடி. கொடுங்க, இன்றைக்கி நீங்கள் கொடுக்கலன்னா கடையே பிடுங்கி தின்னுபிடுவோம் அப்படின்னு சொல்லி வர. இருமா இருமா, உங்களுக்கு இல்லாத ஐஸ்கிரீமாம்மா, இருங்கம்மா, கவுண்ட் பண்ண வேண்டாவா. இங்கே பாருங்கள், எங்கள் பெரிய தலை தான், திமிங்கலம் தான் பிரித்து பிரித்து எடுத்துகிட்ருக்காரு. இங்கே பாருங்கள், ஐஸை வச்சு போஸ் பாருங்கள்.
அதில் நான் கொடுக்குறேன் பாருங்கள் போஸ், நீங்கள் என்ன போஸ் கொடுக்குறது? இங்கே பாருங்கள், கூட்டத்தை பொளந்து கூட கொடுப்பேன், எடுங்க என்ன ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி எங்கள் மாமா கிட்ட சொன்ன சும்மா சிறப்பாக எடுத்துட்டார் பாருங்க. பாருங்க, அவரையும் பிடிச்சி நிப்பாட்டி ஃபோட்டோ எடுத்து வளைச்சி வளைச்சி எடுத்துட்டோம் நாங்கள். போனால் சும்மா வரலாமா, அதனால் ஃபோட்டோஸும் நாங்கள் விடலை, அதுவும் எடுத்தாச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போனோம். ஃபஸ்ட்டு நாங்கள் ட்ரெயினுக்கு தான் போனோம். இவ்வளோ தூரம் வந்துட்டோம், ட்ரெயினை விடலாமா, அப்படிலாம் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயினை தான் நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒரு வழியாக அதில் பார்த்திங்கன்னா அதுக்கு கூட்டம் ஃபுல்லாகிடுச்சுங்க. ஒவ்வொருத்தரும் ஆல்ரெடி அவங்க ரெண்டு ரவுண்டுனா இவங்க நாலு ரவுண்டு போகிறாங்க. சரி போயிட்டு வாங்க, கழுத காசாக பணமா, டோக்கன் தானே ஃப்ரீ தானே அப்படின்ட்டு சுற்றிட்டு வரட்டுமே நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். எங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து இந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்து எடிட் பண்ணுறதுக்குள்ளே அவரோட இடுப்பு எல்லாமே கழண்டு போச்சுன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்காகவாச்சும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து லைக் பண்ணி ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போவீங்கன்னு நம்புகிறோம். அதை விடுங்க, அது அப்புறம் பார்த்துக்கலாம், அது வேறு டிபார்ட்மெண்ட்டு. நம்ம நம்ம விஷயத்துக்கு வருவோம். நீங்கள் வந்து இந்த இடம் பிடிச்சிருக்கா இல்லையான்னு எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் சின்ன பிள்ளைத்தனமாக இந்த மாதிரி ட்ரெயின்லாம் போவீங்களா இல்லையான்றது மறக்காமல் சொல்லுங்கள். அதே மாதிரி இது மாதிரி ட்ராவல்லாம் போகிறதா இருந்தால் என்ன மாதிரி சாப்பாடெலாம் நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க? ஸ்நாக்ஸ்லாம் என்ன மாதிரி எடுத்துகிட்டு போவீங்க? இல்லை அங்கே வாங்கி சாப்பிட்றதே பெஸ்ட்டுன்னு நினைப்பீங்களா? தண்ணி வந்து அதே மாதிரி இங்கேயே தண்ணிலாம் சூப்பராக இருந்துச்சுங்க, குடிக்கிறதுக்கெலாம் நல்லா இருந்துச்சு. பட் இருந்தாலும் நாங்கள் கேன்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். நீங்களும் போகும்போது வேணாம், எனக்கு தெரிஞ்சு நீங்கள் தண்ணி எடுத்துகிட்டு போக தேவையில்ல, அங்கேயே தண்ணி இருக்குது. உங்கள் சேஃப்டிக்கு மட்டும் கொஞ்சம் எடுத்துகிட்டு போங்க. ஒரு சும்மா ஒரு ஐடியாவுக்கு சொன்னேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் முழுக்க முழுக்க தண்ணியில் விளையாடுறது தான் பிளானு. ஸோ இருந்தாலும் அப்பப்போ சின்ன சின்ன ட்ராவலிங்கும் மிஸ் பண்ணக்கூடாது இல்லையா, சின்ன சின்ன கேமிங் அந்த மாதிரி தான் இது நாங்கள் போனோம். ஏன்னா குட்டி குட்டி பசங்களாம் வந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து எல்லாத்துலேயும் போகணுன்றது தான். அதனால் அவங்களுக்காக நாங்கள் இது போனோம். பட் உங்களுக்கு எப்படின்றது, உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா, போவீங்களா மாட்டிங்களான்னு சொல்லுங்கள். அதே மாதிரி போக பிடிக்கல இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த கேமிங் போயிடுங்க. அடுத்து நாங்கள் அது பேர் அசுர தாலாட்டுன்னு நினைக்கிறேன், பட் கரெக்டாக எனக்கு தெரியாது அதுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. டாடிம்மா அதுக்கு பேர் அசுர தாலாட்டா கரெக்டா? அதுதாங்க இருக்கிறதுலே செம்ம காமெடியாக இருந்துச்சு. சதீஷோட முகத்தை நீங்கள் பார்க்கணுமே, வருது கம்மிங் சூன், இருங்க அதையும் பார்ப்பீங்க. இப்போ எப்படி அமிதாப் மாமா மாதிரி கண்ணாடி போட்டு ஜாலியாலாம் உட்காந்துருக்காரு. இப்போ பாருங்கள், அடுத்து அடுத்து வேடிக்கையே இதுதான். இந்த அசுர தாலாட்டுக்கு தான் நிற்கிறோம். வெயிலுங்க பயங்கரமாக இருந்துச்சு. மணி என்ன ஒரு பதினோரு மணி கூட இல்லை, ஆனால் அதுக்கே அவ்வளோ வெயிலாக இருந்துச்சு. இங்கே ஆல்ரெடி ஃபில் பண்ணிட்டாங்க. நாங்கள் செகண்ட் ரவுண்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஊர் கதையை எங்கே போனாலும் ஊர் கதையை பேசுகிறதே எனக்கு ஒரு வேலையாக போச்சு. I think நான் ஊர் கதையெல்லாம் பேசலாங்க. நான் என்ன பேசிகிட்டு இருந்தேன்னா, ஃபுல்லாகிடுச்சு. நம்ம வந்து இந்த இடத்துல சென்டரில் உட்காரலாமா கடைசியாக உட்காரலாமா அப்படின்னு நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். நம்ம ஃபேமிலி தான் எல்லாருமே ஒரு ஹாய் சொல்லிட்டாங்க. நீங்களும் ஒரு ஹாய் பதில் சொல்லி கமெண்டில் போட்டுருங்க. ஓகே, இப்போ பாருங்கள், நம்ம ஃபேமிலி தான் மேலே போகிறாங்க எல்லாருமே. நம்ம சொன்னோம் இல்லையா பதிமூணு பேர், அதனால் ஸோ எல்லாருமே வந்திருக்கோம். எல்லாருமே இப்போ மேலே போகிறோம். பிடிச்சாச்சு சீட்டை. இங்கே பாருங்கள், தலைக்கு தில்லை பார்த்தேன். நான் ம நானும் சதீஷும் மட்டும் தனியாகவே உட்காந்தோம் இந்த இடத்துல. அப்புறமா ஓகே, சின்ன பிள்ளைங்களை தனியாக விட்டால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு ஆள் ஃபில் பண்ணாங்க. அடுத்து இங்கே பாருங்கள், அங்கே முடிஞ்சுது. இங்கே பாருங்கள், வைப்பு தண்ணினாலே ஒரு வைப்பு தான். அதுலேயுமே சும்மா சாங்ஸை போட்டு சும்மா தரமாக விட்டாங்க. அங்கே குட்டீஸ் ஆடுறத பாருங்கள், அந்த பொண்ணு ஆடுறதை பார்க்கவே பயங்கரமாக இருந்துச்சுங்க, மாசாக இருந்தது. சதீஷ் என்ன வேற, நீயும் போய் அதில் ஐக்கியமாயிக்கேன்னு சொல்கிற. நான் சொல்கிறேன், எப்பட்றா போகிறது, நீ போ நீ போ நீ போ அப்படின்னு சொன்னான். நான் போனேன். நான் நான் அவவா அவவா அவா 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 அந்த அந்த டான்ஸ் தான் நமக்கு வரும். அதனால் நான் அதுக்கு மேலே வேறு எதுவும் நான் பண்ணலை. ஆனால் என்னையும் ஒரு ஆளாக மதித்து சதீஷ் நீ போ நீ போன்னு சொல்லிவிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான். நானும் ஏதோ ஒன்று பண்ணுவோன்னு அங்கே போய் நின்றுக்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து பாருங்க, அந்த இடத்துல நின்னா டமால் டமால் எப்படி அடிக்குதுன்னா, ஒரு நாலஞ்சு மூட்டையை தூக்கி ஒரே டைம் போட்டால் எப்படி இருக்கும், அந்த ஃபோர்ஸுங்க தண்ணி அந்த இடத்துல. நான் அதனால் அந்த பக்கம் அவ்வளோவா போகல. முன்னாடி பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு போயிட்டு நான் வந்துட்டேன் இந்த பக்கம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, குட்டீஸ் ஆடுறத என்ன ஜாலியாக ஜிம்கா எப்படி ஆடுறா பாருங்க. செம்ம இறங்கி குத்து குத்து குத்துனா அந்த பொண்ணு. பார்க்கவே செம்ம வைப்பாக இருந்துச்சு அந்த பொண்ணு ஆடினது. ஒரே ஜாலி தான் எல்லாருக்குமே ஆடினது. செம்ம குத்துங்க அந்த பொண்ணு, பயங்கர ஜாலியாக ஆடினா. பார்க்கவே பயங்கரமாக இருந்தது. அந்தளவு சாங்ஸோட வைப்புங்க. தண்ணி ஒரு பக்கம், வெயில் ஒரு பக்கம், சாங் ஒரு பக்கம், சும்மா வெறித்தனம் வெறித்தனம்னு இருந்துச்சு ஆட்டம்லாம். பயங்கரமாக இருந்தது. எனக்கு அப்படியே எப்படி இருந்து தண்ணியை பார்த்தா போய் விழுந்துடலாமான்னு இருந்தது. அவ்வளோ ஒரு சூடுங்க, அவ்வளோ ஒரு வெயில், முடியல, தாங்க முடியல. அடுத்தது பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன கேமிங்கும் இருந்தது. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக போனோம். சதீஷ் இதெல்லாம் வரல. ஐயோ எனக்கு இதை பார்த்தாலே தலையை சுற்றுதே சாமின்னு சொல்லிட்டான். நான் மட்டும் விடுவேனா? நான் போயிட்டு எல்லாத்துலேயும் எது எது முடிஞ்சோ எல்லாத்துலேயும் போயிட்டேன். இப்போ எப்படி தெரிகிறது, இப்போ எப்படி தெரிகிறதுன்னு எல்லாமே நல்லா தாம்மா தெரியுது. அதுக்கப்புறம் ஃபோனை கட் பண்ணிவிட்டு கண்ணை மூடினவ இறங்குற வரைக்கும் கண்ணை தெரியல. இங்கே பாருங்க, இவ புல்லை வந்து ட்ரைன் பண்ணிக்கிட்டு இருக்கா. குனிஞ்ச தலை குனிஞ்ச என் வீடியோ எடுக்கிற நீ பாருடி பாருடின்னா லைட்டாக தலையை தூக்குறா, அப்படி சாய்ச்சிடுவா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வீடியோ எடுக்கிற பாருடி, ஏ பாருடி, ஏ நிமிர்ந்து தலையை பாருடி, ஏ பாரேண்டி, ஏன்டி இப்படி பண்ணுற?
பார்க்க மாட்டியா பாப்பா? அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, சோலி முடிஞ்சிச்சு, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஆ அவ்வளோதான் தூக்கி போட்டாங்க. அடுத்து இது வந்து அங்கே குழந்தைங்களுக்குலாம் தூங்க வைக்கிறதுக்காக இடம் இருக்குதுன்னு சொன்னாங்க. நம்ம தலைவர் டீ எங்கே போனாலும் என்னது எத்தனை டிகிரி வெயில் அடித்தாலும் தலைவர் டீ குடிக்கிற விட மாட்டார். ஸோ அண்ணனுக்கு சூடாக ஒரு சாய் கொடுங்கோ அப்படி வாங்கிட்டு குடிக்கிறாரு. நம்ம போட்டாச்சுங்க கொண்டை, இறங்க வேண்டியதுதான் ஆட விளையாட. அடுத்து இந்த ரைடு இதை விடுவோமா, வாங்க இது இதுவும் இருக்குது விளையாட்டி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இங்கே உக்காந்துட்டோம். இது கொஞ்சம் எனக்கு ஒரு மாதிரி தாங்க இருந்தது, அவ்வளோ சூப்பர்லாம் சொல்ல முடியாது. ஆனால் உங்களுக்கு இதில் எந்த ரைடு பிடிக்கும்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஆனால் இதெல்லாம் குழந்த புள்ள விளையாடுறது தான். அங்கே அதாங்க வச்சுருந்தாங்க. பட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இது ஓவர் தானே, அதனால் இது ஓகே தான். ஸோ not bad, ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. நான் இதுக்கு லைக் தான் பண்ணுவேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லுங்கள். ஆக்சுவலாக என்னென்னா நாங்கள் இதெல்லாம் எடுத்தோம், தண்ணியில் விளையாடுறத எடுக்கலை. அதிகப்படியான நேரத்தை நாங்கள் தண்ணியில் தான் கழித்தோம். அது என்னது மேலேருந்துலாம் டைவ் அடித்தோம், செம்மையாக இருந்துச்சு. அது என்ன சர்க், அது என்ன ரெடி இது பேர், மேலேருந்து குளிச்சு வந்தோமே அது பேர் என்னது? ஐயோ ஐயோ ஆ சர்க்கிள் அப்பா, அதை கூட சொல்ல மாட்றான் அப்பா, ரொம்ப பண்ணுறான்ப்பா இவன்.
சர்க்கிள் விட்டாங்க.
ஆ சர்க்கிள் விட்டவங்க, அதை சதீஷ் பயந்துட்டான், வரவே இல்லை. நாங்கள் தான் நிறைய ஷிஃப்ட்டு போயிட்டு வந்தோம். மூணு மாடி அவ்வளோ தூரம் மேலே ஏறி அங்கேருந்து குதிச்சோன்னா பாருங்கள்.
Night.
Phone because என்ன ஆச்சுன்னா, இவனும் தண்ணியில் இறங்கிட்டோமா, எல்லாருமே தண்ணியில் இறங்கிட்டோமா, மொபைலெல்லாம் எடுத்து லாக்கரில் வச்சுட்டோம். அதனால் வேறு வழியே இல்லாமல் நாங்கள் அதை எடுக்கவே முடியல. அது கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்குங்க, வருத்தமாக. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் எங்கேயா போனால் நான் கண்டிப்பாக அதை வீடியோ எடுத்து போடுவேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஐடியை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்றதை தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி ஒரு வாட்டியாச்சும் இந்த இடத்துக்கு போயிருக்கீங்களா இல்லையா, இல்லை போக ஆசைப்படுறீங்களா இல்லையான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அந்த டே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். ஹோல் ஃபேமிலி இருந்துச்சு, ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியான ஒரு டேவாக இருந்தது. உங்கள் ஃபேமிலி கூட எவ்வளோ வீட்டில் ப்ராப்ளம் இருந்தாலும் போனாலும் வெளியில் போகிறதுக்குன்னு ஒரு நாளை ஒதுக்கி டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க, ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருக்கும். டேக் கேர், டாட்டா, வரட்டா. மீண்டும் ஒரு நாள் கண்டிப்பாக சந்திப்போம். Tata,
Bye bye, take care. எனக்கு பக்கு பக்குன்னு ஆயிடுச்சு இந்த இடத்துல. உங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியல.
கமெண்ட் பண்ணுங்கள்.